நீதி தலைவருக்கு.
சரி, சரி, சரி. வீடியோ எடுத்துக்கங்க.
தந்தை பெரியாருக்கு. சமூக நீதி தலைவருக்கு. தந்தை பெரியாருக்கு. விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கருக்கு. அயோத்திதாச பண்டிதருக்கு. இரட்டைமலை சீனிவாசனுக்கு. சாதி ஒழிப்பு களத்திலே, சாதி ஒழிப்பு களத்திலே சாவு கண்ட போராளிகளுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். தந்தை பெரியார் நினைவு நாளில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சாதி வெறியை மத வெறிக்க உறுதி ஏற்போம். விரட்டி அடிக்க உறுதி ஏற்போம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சனாதனத்தை முடிவு கட்ட, சனாதனத்திற்கு முடிவு கட்ட விடுதலை சிறுத்தைகளாய் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். தந்தை பெரியார் நினைவு நாளில் இடமில்லை, இடமில்லை. சனாதனத்திற்கு இடமில்லை. ஒரு போதும், ஒரு போதும். மதவெறிக்கு, மதவெறிக்கு. சாதி வெறிக்கு, சாதி வெறிக்கு. ஒரு போதும் இடமில்லை. விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். சாதி வெறியை, சனாதனத்தை, மத வெறியை, சனாதனத்தை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.